எல்லோருக்கும் வணக்கம். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் முக்கியமான ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. சமூக ஊடகங்கள் ஊடாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்ற பெயரில பல்வேறு மோசடிகள் இடம்பெறுகிறதாம். பாரிய பணத்தினையும் மக்கள் இதனால இழக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 1989 என்ற ஒரு தொலைபேசி இலக்கத்தையும் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இவற்றை குறித்து இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயமும், இலங்கையில் உள்ள மக்களின் வங்கி கணக்குகளின் வட்டி வீதம் உயர்த்தப்பட போவதாக நிதியமைச்சு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. ஜூலை 1ஆம் திகதி முதல் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட போவதாக அறிவித்திருக்கின்றது. மக்களினுடைய நிதியை மேலும் அதிகரிக்கும் நோக்கில தான் இந்த ஒரு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருக்கிறதாம். இவை இரண்டும் குறித்து இன்றைய காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்த்து கொண்டிருப்பீங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். வணக்கம், நான் திவாரகா. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் முக்கியமான ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பில சமூக ஊடகங்களில காணொளிகள் வெளியிட்டு அதன் மூலம் மக்களிடம் பல்வேறு வகையில மோசடிகள் இடம்பெறுவதாக சொல்லி இருக்குது. துபாயில வேலை செய்கின்ற ஒரு நபரால தான் இந்த மோசடி இடம்பெறுவதாக அறிவித்திருக்கின்றது. வெளிநாட்டில வேலை செய்கிறவர்களிடம் காணொளிகளை வாங்கி, அதாவது வெளிநாட்டில வேலை செய்வதாக அல்லது வெளிநாட்டில வேலை வாய்ப்பு இருப்பதாக சொல்லி அவர்களிடமிருந்து காணொளிகளை வாங்குகிறார்களாம். அப்படி அந்த காணொளிகளை வாங்கிவிட்டு பின்பு அந்த காணொளிகளை வைத்து எப்படி விளம்பரப்படுத்தலாம், எப்படி விளம்பரப்படுத்தி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்று சொல்லி ஆட்களை அணுக வைக்கலாம் என்று சொல்லி அதற்கேற்ற வகையில அந்த காணொளிகளை எடிட் பண்ணுகிறார்களாம். அப்படி எடிட் பண்ணின அந்த காணொளிகளை ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்களில பதிவேற்றி அதன் மூலம் ஆட்களை கவர்ந்து அவர்களோட தொடர்பு கொண்டு இந்த மோசடிகளில ஈடுபடுகிறார்களாம். இது குறித்து குறித்த நபர்களிடம் சிக்கி ஏமாந்தவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில தான் இப்படியான முறையில ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. உண்மையிலேயே பதிவு செய்யப்பட்ட, அதாவது உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்கள் மட்டும்தானாம் தனி நபர்களிடமிருந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக பணத்தினை பெறுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இந்த அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றது. ஆகையால மக்கள் சமூக ஊடகங்களில வருகின்ற இப்படியான போலியான விளம்பரங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான காணொளிகளை நம்பி அவர்களிடம் நீங்கள் எந்த விதமான பணத்தினையும் கொடுக்க வேண்டாம். சரியாக அங்கீகரிக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரிடம் அணுகி அவர்களிடம் இது தொடர்பில கலந்துரையாடி மேற்கொண்டு மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுங்கள். இப்படி போலியான நபர்களிடம் சிக்கி உங்களுடைய பணத்தினை கொடுத்து ஏமாற வேண்டாம். அது மட்டுமல்லாது இப்படியான மோசடியாளர்கள் அல்லது இப்படியான மோசடியாளர்களிடம் சிக்கி நீங்கள் ஏமாந்திருந்தால் அவர் தொடர்பில 1989 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை மேற்கொண்டு முறைப்பாட்டை தெரிவிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது 011 2864 123 என்ற சிறப்பு விசாரணை பிரிவுக்கும் தொடர்பு கொண்டு இது தொடர்பில நீங்க தகவல்களை வழங்கலாம் அப்படி என்று சொல்லி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இந்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. ஆகையால மோசடியாளர்களிடம் போலியான விளம்பரங்களையோ போலியான தகவல்களையோ நம்பி பணத்தினை கொடுத்து ஏமாறாதீர்கள். சரியாக அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நாடி அவர்களூடாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பிலே நீங்கள் அதற்கான நடைமுறைகளை பின்பற்றி வெளிநாட்டு வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்லுங்கள். போலியான நபர்களிடம் சிக்கி பணத்தினை கொடுத்து ஏமாறாதீர்கள். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில இலங்கை வங்கிகளில விசேட வைப்பு திட்டம் மூலம் விசேட வட்டி விகிதம் உயர்த்தப்படுவதாக நிதியமைச்சு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இந்த விசேட வட்டி திட்டம் யாருக்கென்றால் 60 வயதிற்கு மேற்பட்ட 60 வயதை உடைய சிரேஷ்ட பிரஜைகளுக்கான வட்டி திட்டமாம். இந்த விசேட வட்டி திட்டத்தின் நோக்கம் என்னென்று சொன்னால் அவர்களுடைய நிதியை மேலும் உயர்த்துவதாக இருக்குது என்று சொல்லி நிதியமைச்சு இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. சிரேஷ்ட பிரஜைகளுக்கும் சாதாரண நபர்களுக்கும் இப்போது ஒரே வட்டி விகிதத்தில்தான் வங்கிகளில நிலையான வைப்பு திட்டத்திற்கு பணம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில தற்போது இந்த வட்டி விகிதம் அதிகரிக்கப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொரோனாவிற்கு முன்னைய காலத்தில சிரேஷ்ட பிரஜைகளுக்கான நிலையான வைப்புகளுக்கு 15% வட்டி விகிதம் வழங்கப்பட்டது. கொரோனாவிற்கு பிற்பட்ட காலங்களில பல்வேறு வகையான வட்டி விகிதங்கள் அதிக அளவிலையும் குறைந்த அளவிலையும் வழங்கப்பட்டு தற்போது மிக குறைந்த அளவிலேயே வங்கிகளில வட்டி விகிதம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்நிலையில சிரேஷ்ட பிரஜைகளுக்கு தற்போது வட்டி விகிதம் அதிகரிக்கப்பட போகிறதாம். இதற்கு பாத்தீங்கன்னா சில தகுதிகள் வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது முக்கியமாக இலங்கை பிரஜையாக இருக்க வேண்டுமா, இலங்கை பிரஜையாக இருக்கிற நபர்களுக்குத்தான் இது பொருந்தும் அப்படி என்று சொல்லி இலங்கை மத்திய வங்கி அறிவித்திருக்கின்றது. அவர்களுக்குத்தான் இந்த வட்டி விகிதம் உரியது. அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் 1 மில்லியன் ரூபாய் பணத்திற்கு குறையாமல் அவர்களுடைய நிலையான வைப்பில வைத்திருக்க வேண்டும். அதாவது 10 லட்சம் ரூபாவிற்கு குறையாமல் அவர்களுடைய நிலையான வைப்பில இருந்தால்தான் அவர்களுக்கான வட்டி விகிதம் வழங்கப்படும் அப்படி என்று சொல்லி மத்திய வங்கி சொல்லி இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வங்கிகளின் எண்ணிக்கை கணக்கில் எடுக்கப்பட மாட்டாது என்றும் ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறது. ஜனாதிபதி இது குறித்து முதலே சொல்லியிருந்தாரா, மூத்த குடிமக்களின் நலனுக்காக இந்த விசேட வட்டி விகிதம் அறிமுகப்படுத்தப்படும் என்று சொன்னதாக நிதியமைச்சு இதை சொல்லியிருக்கிறது. ஆகையால 10 லட்சத்திற்கு விசேட வட்டி விகிதம் சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வழங்கப்பட போகிறது. இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.